Tamil media பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் மருத்துவர் காந்தராஜ் அவர்கள். வணக்கம் சார். இப்போ இந்திய கூட்டணி வந்து ஒன்றாம் தேதி வந்து ஒரு கூட்டம் நடத்துகிறதா வந்து இருந்தாங்க. இப்போ அதில் வந்து தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கலந்து கொள்ளலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து போகுது. இதுக்கெல்லாம் வந்து பாஜகவினர் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் வந்து அவங்க பயப்படுறாங்க, இதிலே தெரியுது அவங்களோட நாடகங்கள்லாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம்லாம் சொல்கிறாங்க. அவங்க தேர்தல் வரைக்கும் தான் டிராமாக்கள் அப்படின்லாம் சொல்கிறாரு.
இப்போ இப்போ மோடி காவி வேஷம் போட்டு உட்காந்துருக்காரு, தைரியத்தில் அடிப்பாடாரு. உதறி போய் உட்காந்ததுனால தாங்க காசி காசாய கட்டிட்டு போயிட்டாரு. அதை விட்டுருங்க, அதை விட்டுருங்க. த்ரீ டிஆர் மேலே போயிருக்கிறாரு. அவர் தான் நாடாளுமன்ற தலைவர், அவர் தானே போகணும். அது சீஃப் மினிஸ்டர் போவாங்களா? தன்னுடைய ரெப்ரசன்டேட்டிவ் அமைச்சிருக்காருல்ல. டிஜிட்டல் உலகத்தில் எதுக்குங்க அங்கே போகணும்? ஸ்கைப்பில் போட்டாக்கா, ஆன்லைனில் போட்டாக்கா என் மூஞ்சி அங்கே தெரிய போது, அவங்க மூஞ்சி ஸ்கைப்பில் மாநாடு கூட நடக்குது ஆன்லைனில். இது என்ன பெரிய விஷயம்? ஏன்னா பாஜகக்காரன் இன்னும் திரேதாயுகத்திலேருந்து வரவே இல்லை, வில்லம்பை வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அவனுக்கு என்ன தெரியும்? அந்த கட்சிக்காரன் அண்ணாமலை கிட்ட போய் இதெல்லாம் அங்கே சொன்னால் அவருக்கு எதாவது புரியுமா? இது இப்படியெல்லாம் ஒன்று நடக்குதுங்கிறதே தெரியாது. ஆதி காலத்து மனுஷன் அந்த ஆள், அவருக்கு என்ன தெரியும்? குரங்கிலிருந்து பிறந்த மனிதனுக்கு மிஸ்ஸிங் லிங்க்னுவாங்க. குரங்குக்கும் மனிதனுக்கும் மத்தியில் ஒரு ஒன்று உண்டு, அதுக்கு பேர் மிஸ்ஸிங் லிங்க்குன்னு பேர். அந்த மிஸ்ஸிங் லிங்கை சேர்ந்தவங்க தான் இந்த சங்கிகளா, பாஜக சங்கிகள்லாம். குரங்குக்கும் மனுஷனுக்கும் மத்தியில் இருக்க அந்த மிஸ்ஸிங் லிங்க் தான் அவங்க. இன்னும் நாகரிக உலகத்துக்கு அவங்க வரல, வந்தால் தான் இதெல்லாம் தெரியும் அவங்க.
பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பிரதமராக மோடி அவர்கள் வந்து மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர் ஆட்சிக்கட்டில் அமர்ந்தே தீர்வார் அப்படின்னு அவர் சொல்லிட்டு, நாங்கள் இந்த மாதிரி பிரதமர் வந்து பெரிய தியானம் செஞ்சு, இது வந்து நம்ம தியானம்னு பார்க்குறோம், அவர் வந்து தவம் அப்படின்னு அதை குறிப்பிடுறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதான் கடவுள் தான் காப்பாற்றணும்னு போயிட்டார். இவங்களும் அதான் சொல்கிறாங்க, கடவுள் அவரை காப்பாற்றுவார் அப்படின்னு தான் போயிருக்காங்க. கா கடவுள் காப்பாற்றுறாரான்னு பார்ப்போம்.
இப்போ இங்கே தொங்கு நாடாளுமன்றம் அமையும் அப்படின்லாம் வேற ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க.
இதெல்லாம் இந்த எலெக்ஷன் இருக்க இது ஓட்டு எண்ணிக்கை வர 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 எல்லா கதையும் வரும். நான் தான் சொல்கிறேன், ரெண்டே முடிவுகள் தாங்க. ஒன்று, பாஜக அடியோடு வேறு இருக்கப்படும், இல்லாவிட்டால் பாஜக முழு வெற்றி அடையும். தேர்தல் ஆணையத்துடைய கையில் இருந்த மக்கள் பாஜகவை தோற்கடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு. ஒரு சீட்டில் கூட அவங்க வரமாட்டாங்க. தேர்தல் ஆணையர் வந்து தன் தன்னுடைய விசேஷங்களையெல்லாம் பயன்படுத்தி விளையாட்டு காட்டினார்னா தான் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி வரல ஒரு வாயை திறக்காமல் மௌனியாக இருக்கிறத பார்க்கும்போதும் கோர்ட்டு வந்து கடுமையான த குற்ற இதெல்லாம் கடுமையாக விமர்சித்த போதும் வாயை திறக்காம இருந்தாலும் உட்காந்துருக்காருன்னா நூற்றி முப்பது கோடி தொண்ணூறு கோடி வாக்காளர்களை அவர் வந்து ஒரு வழி பண்ணுறதுக்கான த எண்ணத்தில் தான் அவர் இருக்காருங்கிறது அர்த்தம். அப்படி பண்ணிவிட்டு அவர் என்ன வாழ்ந்துடுவாருங்கிறத பார்த்தோம்.
அது இப்போ பாஜக ஆட்சிக்கு வரலன்னா இராணுவத்துக்கிட்ட இராணுவ கட்டுப்பாடுக்கு வந்து நாடு போயிடும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வேற போயிட்டு இருக்கு.
அது அவன் வரலன்னாங்க ஏன் அந்த மாதிரி ஏன் பயப்படுறாங்க? அதே தெரியுதுல்ல, ப தோல்வி பயத்தில் இதெல்லாம் ஆகிடும் இதெல்லாம் ஆகிடும். அந்த பயத்தில் வந்த உளறல் தான். இராணுவ ஆட்சி வந்ததுன்னா முதல்ல மோடி தான் உள்ள தள்ளுவாங்க. புல்வாமா கேஸெல்லாம் எடுப்பாங்கல்ல.
அதுக்கு இவங்க தான் நடத்தினாங்கிறதுக்கு அர்ணாப் கோஸ்வாமி சொன்ன வாக்குமூலம் நம்ம கையில் இருக்குது. அந்த புல்வாமா தாக்குதலே பாஜக தான் பண்ணுச்சுங்கிறது இருக்குதா? அந்த அடிப்படையில் பார்த்தா மோடி, ராஜ்நாத் சிங்கு எல்லாரும் ஜெயிலுக்கு போக வேண்டிய கட்டாயம் இருக்குது இல்லை? அதை ஆதரித்து பேசுகிறாங்க நம்மளையும் சேர்ந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அவர் அதுக்குள்ளார அண்ணா திமுக போயிடுவாருன்றாங்க.
இப்போ இது இராணுவ கட்டுப்பாடுக்கு வரணும்னா எப்படி அது?
இராணுவம் இந்த நாட்டை எடுத்துக்கோங்கிறாங்க, பாகிஸ்தான் மாதிரி. அப்படி இதெல்லாம் அவங்களுடைய ஆசைகள். எனக்கு இல்லைன்னா உனக்கு கிடைக்கூடாது, அவ்வளோதான். அந்த அளவுக்கு போயிட்டாங்க.
அப்போ இராணுவ கட்டுப்பாடுக்கு போச்சுன்னா அவங்களுக்கு எதுவும் பேக் ஃபயர் ஆகும்?
அவங்களும் சேர்ந்து உள்ளே போவாங்க. ஒரே உளற உளறல் தானே எல்லாமே. தோல்வி பயத்தில் வந்த உளறல்கள் தான். அதனால தான் அவர் போய் தியானம் பண்ணி உன் மன அழுத்தம் குறையணும், இல்லாட்டி சட்டையெல்லாம் கிழிச்சிட்டு போக ஆரம்பிச்சிருவேன்றது தான் டாக்டர்ஸ் அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டாக்டருங்கிற மட்டும் எனக்கு தெளிவாகவே தெரியும்.
சரி சார்.
இதே நிலைமையில் அவர் நீடிச்சாருன்னா நாலஞ்சு நாளைக்குள்ளார ஒரு சட்டை கிழிச்சிட்டு போனார்னா ஆச்சரியப்பட மாட்டேன்.
தொடர்ச்சியாக இந்த நிகழ்வுகள்லாம் எதை நோக்கி எப்படி நகருது அப்படின்னு சொல்லிட்டு அது முடிவு வரும்போது தான், தேர்தல் முடியும் போது தான் நமக்கு தெரியும். உங்களோட நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.